Hello guys and welcome to B for you. So இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அருமையான பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து அதிகமாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஓனாக ஒரு கிஃப்ட் ஐட்டம் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை சேல் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம ஈஸியாக வந்து நமக்கு ஆக்சசபிளாக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் வச்சு தான் இந்த ஒரு கிஃப்ட் ஐட்டம் வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம், ஒரு மேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான பிஸ்னஸ் ஐடியா தான். ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் வர வர கூட நீங்கள் இதை வந்து பண்ணி அனுப்பலாம், ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு பிஸ்னஸ் ஐடியா. இதுக்கு நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமை தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலமாக மூலப்பொருளாக வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. இன்ஸ்டாகிராம் மூலியமாக தான் நம்ம வந்து மார்க்கெட்டிங் வந்து பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா photo frame manufacturing business. So இது வந்து நீங்கள் நார்மலாக இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக ஒரு லைட்டிங் சென்ஸோட இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் இன்றைக்கி நம்ம வந்து இதை வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். இன்றைக்கி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்இடி பேனல் லைட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பேனல் லைட்டுக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஸோ அதை டேரெக்டாக வந்து ஒரு ப்ளக் பாயிண்டில் பின் பண்ணும்போது அந்த லைட்டு வந்து க்ளோ ஆகுற மாதிரி ஸோ அந்த லைட்டில் வந்து ஃபோட்டோ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். ஸோ ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான். ஸோ இனிஷியலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த பேனல் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் சைஸில் வந்து கிடைக்கும். ஃபோர் இன்ச்சுக்கு ஃபோர் இன்ச்சு அந்த சைஸில் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் வந்து நம்ம க்ளூகன் வச்சு நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த லைட்லேருந்து வரக்கூடிய ரெண்டு வயரையும் அதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கணும். இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அந்த லைட் வந்து க்ளோ ஆகும்போது அதில் வந்து நம்மளோட ஃபோட்டோ வந்து வரணும். ஸோ நம்மளோட ஃபோட்டோ வந்து நம்ம பிரிண்ட் எடுத்து அந்த இது மேலே நம்ம வந்து அப்படியே ஸ்டிக் பண்ணி நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதாவது அந்த சைஸுக்கு ஏற்றாப்புல அந்த லைட்டு வந்து என்ன சைஸுக்கு இருக்கோ அந்த சைஸில் வந்து நம்ம இதை வந்து ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வந்து நம்மளோட இந்த லைட்டை வந்து நம்மளோட ப்ளக் பாயிண்ட்டில் வந்து நம்ம ஹோல்ட் பண்ண நம்ம வந்து பின் பண்ணிவிட்டு சுவிட்ச் வந்து ஆன் பண்ணும்போது இந்த ஃபோட்டோ வந்து க்ளோ ஆகும். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். ஸோ இதில் வந்து நிறைய கப்புள்ஸ் இமேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் இமேஜாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சின்ன பிள்ளைங்க இமேஜாக இருக்கட்டும், எல்லா இமேஜுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நிறைய வந்து சுவிட்ச் போர்ட்ஸ் வந்து அதாவது ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து நிறைய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக வந்து இருக்கும். நிறைய ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வீடுகளே நிறைய வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஈவன் வந்து பெட்ரூமில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் டேபிளில் இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஹாலில் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து இன்றைக்கி நமக்கு யூஸ் பண்ணாமலே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த ப்ளக் பாயிண்ட்டை வந்து நம்ம ஒரு யூஸிங்கான ஒரு பிளேஸாக மாற்றுறதுக்காண்டி இந்த ஒரு கேஜெட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஈஸியாக வந்து இதை சேல் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களோட ஃபோட்டோ நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி ஸோ அதை வந்து ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்டிங் பண்ணலாம். உங்களுக்குன்னு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து இதோட இதிலிருந்து எடுக்கக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ்க்கு வந்து பெய்டு ப்ரொமோஷன். இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராமோட பெய்ட் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயமா வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பெய்ட் ப்ரொமோஷன்ஸில் நீங்கள் இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் ரீச் ஆகணும் அப்படிங்கிறத டார்கெட் கஸ்டமர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு த ஹண்ட்ரட் ரூ ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ண முடியும். ஒரு தௌ தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட்லேருந்து நீங்கள் எடுக்க முடியும். ஸோ உடனே நீங்கள் வந்து அதுலேருந்து வரக்கூடிய ஆர்டர்ஸை வந்து நீங்கள் உடனே இந்த ப்ராடக்ட் வந்து பை பண்ணி நீங்கள் உடனே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் கொரியர் வந்து பண்ண முடியும். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு ஹேண்ட் கிராஃப்டட் ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான். ஸோ இதுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது அதிகபட்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சிஓடி ஆர்டர்ஸ் வந்து எடுக்கும்போது கொஞ்சம் அவங்க கையில் வந்து அமௌண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ப்ரீபெய்ட் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்ஸ் வச்சு நீங்கள் ப்ராடக்ட் வந்து பை பண்ணி நீங்கள் உடனே வந்து ஒரு நாளே அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேனல் போர்டு அப்படிங்கிறது ஈஸியாக பக்கத்தில் உள்ள எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த சுவிட்ச் பாய்ஸ் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து நம்ம எங்கே பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஸ்டூடியோவில் நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சைஸ் மட்டும் சொல்லி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே மேலே ஸ்டிக் பண்ணி பின்னாடி நீங்கள் வந்து பிளக் பாயிண்ட் வந்து க்ளூ கன் வச்சு அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து வயர் பின் பண்ணி நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட கேஜெட்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஒரு ப்ராடக்ட்டாக நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரோ லோ லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஐடியா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல கிரியேட்டிவான ஒரு பிஸ்னஸ் ஐடியா இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டில் இருக்கேன், எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, நான் வந்து வீட்டில் வந்து லேடிஸ், நான் காலையில் வேலையெல்லாம் முடிச்சிடறேன், பின்னாடி வந்து எனக்கு டைம் நிறைய இருக்குது, நான் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. தாராளமாக ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த மாதிரியான ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி க்ரோ அப் ஆகுறதுங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து அடுத்தடுத்து இந்த பிஸ்னஸ் வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ரீச் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சவங்கள லைக் பண்ணிக்கோங்க. இனி வீடியோ பார்த்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.